அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அதாவது ஔவை பாட்டி பழமொழிகள்லாம் எழுதியிருக்கிறாங்க, அமுத மொழிகள். ஔவை பாட்டியுடைய அமுத மொழிகள். இந்த அமுத மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஆப்டா பொருந்தும். அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவங்க தான் அந்த அமுத மொழிகளை படிச்சிருக்கணும், அதுபடி நடக்கணும். அந்த எல்லாம் தெரிந்தவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா, மற்றவர்கள் இடத்திலே குறை காணாமல் அந்த குறையை அவர்கள் எப்படி நிறைவாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கே புத்தி சொல்லக்கூடியவர்களாக விளங்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களை பத்தி தான் இப்ப பேச போறோம். கும்பம் ஒரு ஜோரான ராசி. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. அந்த பாட்டு கவனிச்சிருக்கீங்களா? சூப்பர் ஸ்டார் அழகா அப்படியே அவர் அப்படியே அவரே பாடுற மாதிரி அந்த அப்படியே ஸ்டைல் எல்லாம், ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. இப்படி வாழக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். என்னங்க நான் பேசுறது கரெக்டு தானே? நம்ம வீடியோ பதிவை தொடர்ந்து எல்லாரும் பார்த்துட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு நவீன யோகத்தை நாம் அடைய வேண்டும், யோகத்தை அடைய வேண்டும். நமக்கு இந்த லாட்ரி ரேஸு இதெல்லாம் கிடைக்கணும், அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கணும், பலம் கிடைக்கணும், வீடு கட்டணும், கல்யாணம் நடக்கணும், குழந்தைகள் கிடைக்கணும், வியாபாரத்தில் பெரிய வெற்றி கிடைக்கணும், நான் தேடக்கூடிய திரவிய லாபங்கள் எனக்கு கிடைக்கணும். இப்படி எவ்வளோ கிடைக்கணும் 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 இருக்கு இல்லையா? அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடவுளை வணங்கணும். கடவுளை வணங்கணும். இந்த கடவுளை வணங்குறதுக்கும் ஔவையோடைய அமுத மொழிக்கும் என்னங்க சம்பந்தம்? எனக்கு என்னமோ ஒரு இடத்துல நிக்குதே. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொன்னாரு, கடவுளை வணங்கணுங்கிறாரு, ஆனா கும்பராசிக்கு பலன் சொல்றாரு, எந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்படிதானே நினைக்கிறீங்க. என்ன காரணம்னா, கும்பம் ஒரு மனசுல ஒரு முடிவு பண்ணும். பிள்ளையார பிடிக்குதுன்னா பிள்ளையார பிடிக்குது, முருகனை பிடிக்குதுன்னா முருகனை பிடிக்குது, சுப்பிரமணியரா சுப்பிரமணியர், பெருமாளா பெருமாள், சிவனா சிவன், எல்லாமே வேணாம், இனிமே எனக்கு எதுவுமே வேணாம், எங்க அம்மா அப்பா தான் எனக்கு எல்லாம். திடீர்னு அப்படி எங்க அம்மா அப்பாவும் கிடையாது, நான் காக்காவை தான் கும்பிடுவேன். காக்காவும் கிடையாது, இனிமே பசுமாடு தான் கும்பிடுவேன். பசுமாடும் கிடையாது, இனிமே யானையை தான் கும்பிடுவேன். இப்படி தன் மனதிற்கு எது பிடிக்கிறதோ அதை வணங்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த மாற்றம் நல்லதா? 100% நல்லது. ஏன்னா கும்பம் ஒரு தெய்வ கணம் பொருந்திய ராசி. அப்ப கால சூழ்நிலைகள், காலபுருஷன் என்ன பண்ணுவான்னா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருவான். நாளைக்கு நடக்கிறத முன்னெச்சரிக்கை நடத்துவான். திடீர்னு பாத்தீங்கன்னா 3 வேளை பூஜைகள்லாம் பண்ணி பயங்கரமா நித்திய கர்மாக்கள்லாம் சரியா எல்லாம் எல்லா கடன்களையும் அடைச்சி தன்னுடைய அனுஷ்டானங்களை எல்லாம் சரியா செய்யக்கூடியவர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாத மாதிரி உட்காந்துருப்பாங்க. எல்லாம் லீவ். இது கும்பத்தால மட்டும்தான் முடியும். எல்லாம் லீவ். சண்டே எப்படி லீவோ அதே மாதிரி பூஜைக்கு லீவ், சாமிக்கு லீவ். இதையும் கும்பம் கொடுக்கும். திடீர்னு நான் சாயந்தரம் சாயந்தரம் டெய்லி கும்பராசியில பிறந்தவர்கள் சாமி கும்பிட்ற வழக்கம் இருக்குன்னா திடீர்னு 4 நாளைக்கு கும்பிட மாட்டாங்க. நீளமே வேணாம், சாயந்தரம் வேணாம், அதே டயர்டா இருக்கு, என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்க? ஆமா, இதான் கும்பம். ஏன்னா அவங்க மனசுல தோணுனா செய்வாங்க, தோணலைன்னா செய்ய மாட்டாங்க. தோணுனா சாமியை கட்டிக்கின்னு அழுவாங்க, தோணலைன்னா வேணாம், நாங்க ஒன்றும் செய்யவே இல்லை சாமி. இப்படி மனம் கொண்டவர்கள். ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா ஓகோன்னு பிடிக்கும், பிடிக்கலன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசிகளுக்கு முதல்ல அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வம் தான். குல தெய்வம் குலம் காக்கும் முதல் விஷயம். அடுத்தது துர்க்கை. பட்டீஸ்வரத்துல துர்க்கை இருக்காங்க, அவசியமா போய் பாருங்க கும்பராசிக்காரர்களே. பட்டீஸ்வரத்துல துர்க்கை, திருக்கடையூர்ல அபிராமி. பட்டீஸ்வரம் துர்க்கையை வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல தரிசனம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த கோயில்ல குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு நிறைய குங்குமம், எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கும்பராசிக்காரர்கள் அவிட்டமா இருக்கட்டும், சதயமா இருக்கட்டும், பூரட்டாதியா இருக்கட்டும், நிச்சயமாக வெற்றிகள் உண்டாகும். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். காத்தியாயினாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். அந்த துர்க்கையுடைய வரம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஊர்லயே சிவாலயத்துல விஷ்ணு துர்க்கை இருப்பாங்க. அது மாதிரி துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க உங்க ஊர்லயே, அதே வெள்ளிக்கிழமையில. ஆனா அவசியம் வருஷத்துல 2 தடவையாவது பட்டீஸ்வரம் வந்து வழிபாடு பண்ணுவதற்கான பயிற்சியை நீங்கள் ஆரம்பிங்க, அது வெற்றியை கொடுக்கும். அடுத்தது இந்த கும்பராசிக்கு மதம் கடந்த இறைவனை வணங்குவீர்கள். எல்லா மதமும் எல்லா கடவுளையும் வணங்குவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. மதம் கடந்தவர்கள், மனம் படைத்தவர்கள், அது கண்டினியூ செய்யுங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
அடுத்தபடியா அந்த கும்பராசிக்காரர்கள் அதிகமாக வழிபாடு பண்ணுவது பெருமாள் நாராயண வழிபாடு. எவ்ரி சாட்டர்டே கம்பல்சரி பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. குடும்பத்தில் எத்தனை நபரோ அத்தனை நபருக்கு விளக்கேத்துங்க. சார் நான் 3 பேர் இருக்கோம், 3 விளக்கு, நெய் விளக்கு தான் ஏற்றணும். 5 பேர் 5 விளக்கு, 5 விளக்கு ஏத்துங்க. மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கும்பராசிக்கு. பெருமாள் உங்களுக்கு நிறைய லாபத்தை கொடுப்பார். அது மாதிரி உங்க குலதெய்வ வழிபாடு அவசியம் கும்பராசிக்கு செய்யணும். ஆனா குலதெய்வம் செட் ஆகாது. குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வம் செய்யலைன்னா நமக்கு ஒரு வருத்தம் ஏற்படும். குலதெய்வத்துக்கு பூஜை என்னைக்கு பண்ணிட்டு வருமோ அதுக்கு பிறகு கொஞ்சம் கூடுதலா வருத்தம் ஏற்படும். ஆனா போக போக சரியாயிடும். அது கூடுதல் வருத்தம் ஏன்னா பெரிய நஷ்டம் வராம குலதெய்வம் நம்மளை காத்திருக்குன்னு அர்த்தம். இதை நீங்கள் தயவு செய்து புரிந்துக்கணும் கும்பராசிக்காரர்களை. ஆக குலதெய்வ வழிபாடு என்ன ஊர்ல இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப தூரத்துல இருக்குங்கன்னா ஒண்ணுமே இல்லை, வீட்டுல ஒரு பித்தளை தட்டுல ஒரு மண் அகல் வாங்கி வச்சு குலதெய்வத்தை நினைச்சு விளக்கேத்துங்க, நெய் விளக்கு. குலதெய்வம் உங்களை காப்பாத்தும், குலதெய்வம் உங்களை காப்பாத்தும். ஆக குலதெய்வம் உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. திருக்கடையூர் அபிராமி, பட்டீஸ்வரம் துர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். இந்த கும்பராசிக்காரர்கள் இதை அவசியமா செய்யுங்க. இந்த பரிகாரங்கள் உங்க வாழ்க்கையில லைஃப் லாங் சந்தோஷத்தை கொடுக்கும். வீடு, மன, யோகம், சந்தோஷம், காதல், திருமணம், சந்தானம், இடமாற்றம், பொருள் மாற்றம், பதவி உயர்வுகள், யோகம், அதிகார வர்க்கம், அரசியல் வர்க்கம், கலை சம்பந்தப்பட்ட யோகம் எல்லாம் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும். துர்க்கையுடைய காயத்ரி மந்திரம், அபிராமியுடைய மூல மந்திரம் தொடர்ந்து படிங்க. அபிராமி அந்தாதி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 5 முகம் விளக்கேத்தி வச்சுட்டு உங்க வீட்டுல வாசிக்கக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்துங்கள் கும்பராசிக்காரர்களே. நிச்சயமாக அந்தாதி வாசிக்க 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 அகிலமும் உங்களுக்கு சொந்தமாகும். அகிலமும் சொந்தமாகும். இது 100% உண்மை, சும்மா வார்த்தைக்கு நான் சொல்லல. தை மாசத்துல அமாவாசை வரும். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி வாழ்க்கையில கிடைக்கணுங்கிறதுக்காக திருக்கடையூர் வந்து அபிராமியை தரிசனம் பண்ணுங்க. அது உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு வாங்க கும்பராசிக்காரர்களை, மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள், மிகப்பெரிய யோகத்தை அடைவீர்கள். இந்த சூட்சம பரிகாரமே. ஒரு கூட்டுக்குள்ள அடங்காத நட்சத்திரம் ராசி கும்பம், அவிட்டம், பூரட்டாதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சதயம். ஒரு கூட்டுக்குள்ள அடங்க முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும் லைஃப், மாறிக்கிட்டே இருக்கும். வேலை பார்க்குறவங்க அடுத்த வேலைக்கு போவாங்க. இல்லறத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இல்லறத்துக்கு செலவே அதிகமாக பண்ணுவாங்க. அது சொந்தக்காரங்க கேட்டாலும் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. காசே இருக்காது. யாராவது உதவி கேட்டால் கண்டிப்பாக செய்வோம்.
ஆனா கடுமையா வார்த்தை தைய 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 தையன்னு குதிப்போம். ஆனா பட் செயல் சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத அவப்பெயர்கள் அதிகமாக வரும், தேவையில்லாத களங்கங்கள் ஏற்படும் கும்பத்துக்கு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா நாராயண வழிபாடு பண்ணணும் அவசியமா. அதுல முக்கியமா கும்பராசிக்காரர்கள் பிரதி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் வழிபாடு அவசியம் பண்ணுவோம். அதுவும் நாராயணரை வழிபாடு பண்ண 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 நாராயணா நாராயணா வாசுதேவா வாசுதேவா திரிவிக்ரமா திரிவிக்ரமான்னு சொல்ல சொல்ல வாழ்க்கை வளமாகும் கும்பத்திற்கு. அது இந்த பரிகாரங்கள் அவசியமா பண்ணுங்க. திண்டுக்கல், திண்டுக்கல்ல நிச்சயமாக ஒரு தடவை போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு வழிபாடு பண்ணுங்க. திண்டுக்கல் மாரியம்மன் கோவில். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகளுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, பெரிய மகிழ்ச்சியை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தெய்வ பலத்தால கும்பம் என்னைக்குமே யோகமாக இருக்கும். அப்பா அம்மா சொந்தக்காரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிளஸ்ஸிங்கே வாங்கிடுங்க அவங்கள்ட்ட. நான் சொன்ன இந்த திருக்கடையூர் அவசியமா அபிராமி போய் பாருங்க, பட்டீஸ்வரம் துர்க்கையை பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். பெருமாளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை தீபம் போடுங்க, உங்க வாழ்க்கையில பெரிய அனுகூலம் கிடைக்குங்க. கும்பத்திற்கு சனியோடைய சாரம் உங்களுக்கு பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு என்னைக்குமே சனி தொல்லைகளை கொடுக்க மாட்டார், வெற்றியை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். நல்லது நடக்கும் கும்பராசிக்காரர்களே. இந்த பதிவை தொடர்ந்து ஹேண்டில் பண்ணி வாங்க, நிச்சயமா வாழ்க்கை நல்லது நடக்கும். ஒரு முறை இந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. நவக்கிரகத்திலே அவசியமா கும்பராசிக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வைத்தியரோகநாதர் செவ்வாயையும், அதே மாதிரி நவகிரகத்திலே சிவனை, ஈஸ்வரன் பட்டம் பெற்றதுனால சிவனை நீங்க அதிகமாக வழிபாடு பண்ணுவது நல்லது. சிவ வழிபாடு இன்னும் நிறைய லாபத்தை கொடுக்கும். ஒரு ருத்ராட்சம் ஒண்ணு போட்டுங்க, நிச்சயமா சிவ வழிபாடு அதிகப்படுத்துங்க. நீங்க அதிகப்படுத்த அதிகப்படுத்த டாப் லைனுக்கு போவீங்க. போகலாமா? வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கும்பராசி அன்பர்களே. நான் சொன்ன வழிபாடுகளை செய்யுங்கள், சுதந்திரமாக வாழ்க்கை கிடைக்கும். நீங்க கேட்ட பொருள், நினைச்ச பொருள் எல்லாம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.